Hello friends, welcome to Today Samayal. இன்றைக்கி நம்ம டுடே சமையலில் முளைக்கட்டிய தானிய வகைகள் எப்படி செய்யலாம்னு தான் பார்க்க போகிறோம். இது வந்து ரொம்ப உடல் மெலிந்த குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். இல்லைனா வந்து ஈவினிங் ஸ்நாக்ஸாக வந்து ஒரு மாதிரி சேலட் மாதிரி செஞ்சு சாப்பிட்லாம். இல்லைனா வந்து சப்பாத்திக்கு சைட் டிஷ்ஷாக குருமா வகைகளாக வந்து செஞ்சு சாப்பிட்லாம். இதை இப்போ எப்படி செய்யறதுன்னு பார்க்க ஆரம்பிச்சிடலாம். முதல்ல ஒரு பவுல் ஒன்று எடுத்துக்கங்க. அதில் ஒரு கைப்பிடி போல் கருப்பு கொண்ட கடலை சேர்த்துக்கலாம். இந்த கொண்ட கடலை நம்ம நார்மலாக கடையில் கிடைக்கக்கூடிய அந்த கருப்பு கொண்ட கடலை தான். அதுக்கு அடுத்ததான் இன்னொரு பவுலில் ஒரு கைப்பிடி போல் பச்சை பயிறு சேர்த்துக்கலாம். இதுவும் நார்மலாக கடையில் கிடைக்கக்கூடிய பச்சை பயிறு, அந்த முழு பச்சை பயிறு இல்லையா, அதுதான் சேர்த்துக்கிறேன். இப்போ இதை ஒரு ரெண்டுலேருந்து ஒரு மூன்று தடவை வந்து வாஷ் பண்ணிவிடுங்க. நான் இப்போ வாஷ் பண்ணிவிட்டு அது ஊறுற அளவுக்கு தண்ணி ஊற்றிருக்கேன். இப்போ இதை நம்ம ஒரு எட்டுலேருந்து ஒரு பத்து மணி நேரம் வந்து ஊற வைக்கணும். நான் இப்போ சரியாக எட்டு மணிக்கு நைட்டு வந்து ஊற வச்சுருக்கேன். இப்போ காலையில் ஒரு எட்டு மணி ஆகட்டும். இப்போ காலையில் எட்டு மணி ஆயிடுச்சு. இப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா உங்களுக்கு ஊறி வந்திருக்கு பாருங்கள். அடுத்ததாக இந்த மாதிரி ஒரு வடிதட்டு மாதிரி ஒன்று எடுத்துக்கங்க. இல்லைனா வீட்லேயே நார்மலாக நம்ம சாதம் வடிக்கிறதுக்கு தட்டு வச்சுருப்போம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன ஹோல் இருக்கிற தட்டாக இருந்தால் கூட பரவாயில்ல. இல்லை அப்படின்னா வீட்டில் நம்ம மாவு சலிக்கிற சல்லடை எல்லார் வீட்லையுமே இருக்கும், அதை கூட நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இப்போ இது நம்ம தண்ணியை வடிகட்டின பச்சை பயிரை நான் ஃபஸ்ட்டு சேர்த்துக்கிறேன் ஒரு பக்கம். அதுக்கு அடுத்து தான் கொண்டக்கடலையை ஒரு பக்கம் சேர்த்துக்கிறேன். நான் இன்றைக்கி ரெண்டும் அட் ஏ டைமில் உங்களுக்கு காமிக்கணுன்றதுக்காக ஒரே தட்டில் ஒரு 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 வாரமாக சேர்த்துக்கிறேன். நீங்கள் வேணால் தனித்தனியாக கூட நீங்கள் பண்ணிக்கலாம். இதை ஆக்சுவலாக நிறைய பேர் வந்து பவுலில் வந்து இந்த மாதிரி முளை கட்டுவாங்க, இல்லைன்னா ஒரு டவலில் வந்து முளை கட்டி வைப்பாங்க. அந்த மாதிரி பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ரொம்ப அதனுடைய ஈரம் இருந்து எல்லா பருப்புமே வந்து முளைச்சி வராது. என்ன ஆகிடும்னா சில பருப்பு வந்து அழுகி போயிடும், இல்லைனா வந்து முளைச்சி வராமல் அப்படியே இருந்துடும். ஆனால் இந்த மாதிரி நம்ம ஒரு வடிதட்டு பயன்படுத்தும் போது பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஏர் ஃப்ரீயாக இருக்கும். தண்ணி அதில் இருந்துச்சுன்னா ஃபுல்லாக ட்ரைன் ஆகிடும். அந்த டவலோட ஈரத்துலேயே மட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா வந்து அது முளைக்கட்டி வந்துடும், எல்லா பருப்புமே முளைக்கட்டி வரும். இப்போ இது மேலே இந்த மாதிரி வந்து நம்ம ஒரு டவல் பயன்படுத்திக்கலாம். இந்த மாதிரி துண்டு இல்லைனா வந்து வீட்டில் நம்ம கிச்சன் டவல் இருந்தால் கூட நீங்கள் பயன்படுத்திங்க. ரொம்ப கொஞ்சம் சாஃப்டாக அந்த தண்ணி இழுத்து வைக்கிற அளவுக்கு டவல் இருக்கிற மாதிரி பார்த்துக்குங்க. இப்போ இந்த டவலை நான் ரெண்டாக மடிச்சிருக்கேன். அதை இது மேலே இப்போ கரெக்டாக அந்த டவல் வந்து அந்த பருப்போட மேலே தொடுற மாதிரி கரெக்டாக அழுத்தி விட்டுக்குங்க. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளிச்சிங்க. அந்த டவல் ஈரம் இருக்கிற அளவுக்கு, அந்த ஈரம் வந்து ஃபுல்லாகவே அதில் அப்சர்வ் ஆகிற அளவுக்கு வந்து தண்ணி தெளித்து விட்டுக்குங்க. இப்போ இது இருக்கட்டும். இப்போ கரெக்டாக டைம் சரியாக வந்து பார்த்தீங்கன்னா எட்டு மணி ஆகுது. நடுவில் டவல் வந்து காஞ்சிடாமல் இருக்க கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி தெளித்து விட்டுக்குங்க. நான் நடுவில் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு தடவை தண்ணி தெளித்து விட்டேன். அதாவது ஒரு நாலு மணி நேரத்துக்கு ஒரு ட்ரிப்புன்னு சொல்லிட்டு தண்ணி தெளித்து விட்டுருந்தேன். இப்போ கரெக்டாக டைம் நைட்டு எட்டு மணி ஆகுது. இதை நம்ம ஒரு தடவை திறந்து பார்க்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக அங்கங்கே சின்ன சின்ன கூறுகள் வந்து வர ஆரம்பிச்சிருக்கு. இப்போ நம்ம ஒரு தடவை வாஷ் பண்ணிடலாம். எதுக்காக அப்படின்னா அதில் வந்து ஃபங்கஸ் இல்லைனா வந்து ஏதாவது ஸ்மெல் அந்த மாதிரி வரும். அது ஆனால் ரொம்ப தண்ணி விட்டு வாஷ் பண்ணக்கூடாது. அது மாதிரி நான் சொல்ல மறந்துட்டேன். மெயினாக வந்து ஊற வைக்கிறதுக்கும் சரி, இந்த மாதிரி அலசுறதுக்கும் சரி வந்து சுத்தமான தண்ணி பயன்படுத்துங்க. எதுக்காகனா உப்பு தண்ணி பயன்படுத்தணும்னா அந்த கூறுகள் வந்து வராது. இப்போ அதே தட்டிலே நான் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி உங்களுக்கு அலசுறதுக்காக இப்படி காமிக்கிறேன். அப்படியே வந்து அடியில் ஒரு பாத்திரம் வச்சுட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றினீங்கன்னா அந்த ஏதாவது ஃபங்கஸ் இல்லைன்னா ஏதாவது ஸ்மெல் இருந்துச்சுன்னா கூட உங்களுக்கு வந்துடும். அதுக்கு அடுத்ததான் டவலும் ஒரு தடவை நம்ம அலசிடலாம். அலசிட்டு நல்லா பிழிஞ்சிட்டு இந்த மாதிரி மேலே வந்து மறுபடியும் நம்ம கவர் பண்ணிடலாம். அழகாக அந்த ட டவல் வந்து அந்த இதை வந்து தொடுற மாதிரி கவர் பண்ணிவிடுங்க ஃபுல்லாக. இப்போ ஏற்கனவே டவல் வந்து ஃபுல்லாக ஈரமாக இருக்கிறதுனால நான் வந்து டவல் மேலே தண்ணி எதுவும் ஊற்றலை. இது நீங்கள் தண்ணியே தெளிக்க வேணாம், அந்த டவல் ஃபுல் ஈரத்தில் இருக்குது, இதுவே போதும் கரெக்டாக. இப்போ இதை நம்ம மறுநாள் காலையில் இது வந்து நம்ம பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா காலையில் எட்டு மணி ஆகுது. இப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு அழகாக சூப்பராக கூர் விட்டு வந்திருக்கு பாருங்கள். அந்த டவலில் எல்லாமே போய் அழகாக முளைச்சி வந்திருக்கு பாருங்கள். நான் எடுத்தும் காமிக்கிறேன் பாருங்கள். ஸோ சூப்பராக எந்த அளவுக்கு நீட் நீட்டாக அழகாக கூர் விட்டுருக்கு பாருங்கள். இப்போ இது ரெடி ஆயிடுச்சு. இதை நம்ம ஒரு தடவை வாஷ் பண்ணிட்டு பயன்படுத்துங்க. இதை நீங்கள் குருமா வகைகள், அதுக்கப்புறம் சாலட் வகைகள் பயன்படுத்தலாம். பொதுவாக இப்போ வந்து இருக்கக்கூடிய காலகட்டத்தில் பேக்கெட் உணவுகளை தேடி நிறைய நம்ம போயிட்டு இருக்கோம். அந்த மாதிரி இல்லாமல் இந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணி குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது அந்த குழந்தைங்க ரொம்ப ஆரோக்கியமாகவும் எந்த விதமான நோய் நொடியும் இல்லாமல் வளருவாங்க. குறிப்பாக உடல் மெலிந்த குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி கருப்பு கொண்டடலை கொண்டக்கடலை இந்த மாதிரி ரெடி பண்ணி நம்ம பகல் நேரத்தில் காலை உணவாக கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா அப்படியே நானும் பச்சையாகவே கொடுப்பேன். அப்படி வாஷ் பண்ணிட்டு அது அவ்வளோ நல்லது, அவ்வளோ ஹெல்தி. ஸோ கண்டிப்பாக நீங்கள் உங்கள் குழந்தைக்கு ட்ரை பண்ணுங்கள். இது குழந்தைங்க மட்டும் இல்லைங்க, பெரியவங்களும் சாப்பிட்லாம். ரொம்ப ரொம்ப நல்லது, ரொம்ப ஆரோக்கியம், அதிகமான ப்ரோட்டீன்ஸ், விட்டமின்ஸ், மினரல்ஸ் எல்லாமே இதில் இருக்குது. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காம எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பயனுள்ள தகவலுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.